வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தணிகை திருப்புகழ். இந்த திரு திருப்புகழை தினமும் பாடியும் கேட்டும் வந்தால் உடம்பில் நோய் அண்டாது, இருந்த நோயும் சரியாகும். இருமலு ரோக முயலகன் வாத மெரிகுண நாசி விடமே. இருமலு ரோக முயலகன் வாத எரிகுண நாசி விடமே. நீரழிவு விடாத தலைவலி சோகை எழுகழு மாலை இவையோடே. நீரழிவு விடாத தலைவலி சோகை எழுகழு மாலை இவையோடே. பெருவயிரீலை எரிகுலை சூலை பெருவலி வேறு முளநோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத படியுனதாள்கள் அருள்வாயே. பிறவிகள் தோறும் எனை நலியாத படியுனதாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைபாடி வருமொரு கால வயிரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உறைமுகிலூர்தி தருதிருமாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. பிறவிகள் தோறும் எனை நலியாத படியுனதாள்கள் அருள்வாயே. சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. தனிமலை மேவு பெருமாளே.